ஹிஜாப் ஷால்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கவுஸ் ரெடிமேட்லாம் வாங்கிக்கலாம். இது பாருங்க, பிளைன் ஹிஜாப் ஷாலு சூப்பராக இருக்கும். வெறும் 2 மீட்டர் தான் இது. சூப்பராக இருக்கும். நல்ல கிளாத்லாம் வேறு லெவலில் இருக்கும். இது பாருங்க, எவ்வளோ பெஸ்ட்டில் இருக்குது. நல்ல பிளைன் ஷாலு சிஃபானில் இருக்குது. அகலமும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ஏகப்பட்ட கலர்ஸ், கிட்டத்தட்ட 50 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலுமே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. ஒரு பீஸ் வந்து 100 ரூபா தான். இது வந்து ஒரு பீஸ் வந்து 100 ரூபா தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக இங்கெல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாமே அட்ராக்டிவான கலரு, செம்மையாக இருக்கும். கலர்லாம் இல்லாத கலரே கிடையாது, அவ்வளோ கலர் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பீஸ் வந்து 100 ரூபா வரும், ஷிப்பிங் 50 ரூபா வரும். 6 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். இந்த மாதிரி பாருங்கள், ஒரு தடவை பிரித்து காட்டுறேன், எவ்வளோ பெருசில் இருக்குது பாருங்கள். இது வந்து அகலம், நீட்டு, ஹைட்டு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக 2 மீட்டர் சாலு, நல்லா பெருசாகவே இருக்குது. சாஃப்ட் கிளாத்து, சூப்பராக இருக்கும். நல்லா தலையில் போட்டால் கூட அப்படியே நிற்கும். பாருங்க, நல்லா அருமையாக இருக்கும். எந்த புர்காக்கு போட்டாலுமே சூட் ஆகும். அந்த அளவுக்கு கலர்ஸ் நிறையா இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், கலர்ஸ் அனுப்புகிறோம். அதில் நீங்கள் மார்க் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். பணம் போட்டிங்கன்னா அன்றைக்கே வந்து டிஸ்பேச் பண்ணிடுவோம். 3 நாளில் வந்து ஒரு கடைக்கு வந்து உங்களுக்கு வீட்டுக்கு வந்து கிடச்சிரும் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடை வந்து லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு தடவை வந்து நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து 100 ரூபா வரும். 6 பீஸ் எடுத்தால் ஃப்ரீ டெலிவரி வரும். ஏன் 6 பீஸ் எடுத்தான்னா 6 பீஸ் வந்து 1 கிலோ வரும். அதனால் அந்த 6 பீஸ் எடுத்தால் ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே இருப்போம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.